களத்துல இறங்கி வேலை செய்யறவங்களுக்கு எங்கிருந்து இந்த ப்ராஜெக்ட் வந்துச்சு, யாரு சொன்னாங்க அப்படிங்கிற எந்த டீட்டெயில்ஸுமே தெரியாது. பணத்துக்காக எந்த வேலையும் செய்வாங்க.
அப்புறம் என்னென்ன யோசிக்கிறீங்க? அவங்க கிட்ட துர்கா கதையை முடிக்க சொல்லி பொறுப்பை ஒப்படைச்சலானே.
என்னங்க, எனக்கும் ஜனா தம்பி சொல்றது தாங்க சரின்னு தோணுது. இன்னைக்கே முடிச்சிடலாங்க.
டேய் அர்ஜுன், உனக்கு அவங்க மேல நம்பிக்கை இருந்தா பேசு. எவ்வளவு செலவானாலும் அதை நான் பாத்துக்கிறேன்.
சரிப்பா, நான் இப்பவே அந்த டீலருக்கு கால் பண்றேன்.
பண்றா.
சரிப்பா. Okay sir, okay, thank you.
என்னடா சொன்னாங்க?
அப்பா, நான் அந்த ஏஜென்ட்ட பேசிட்டேன். அவர் அவரோட டீம்கிட்ட பேசிட்டு அவங்க ஓகேனா நம்மள அவங்களே காண்டாக்ட் பண்ணி லொகேஷன் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க.
நான் ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன், அங்க வந்துருங்க. அப்புறம் முக்கியமா யாரை கொல்லணுமோ அவங்க ட்ரெஸ் ஒன்று எடுத்துட்டு வந்துருங்க.
சான்ஸே இல்ல.
டேய், என்னடா ஒரு செகண்ட் தான் ஆச்சு, அதுக்குள்ள ரிப்ளை வந்துருச்சு.
அதுதான் இந்த டீமோட ஸ்பெஷாலிட்டி சித்தப்பா. அதோட மட்டும் இல்ல, இந்நேரம் நம்மளை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க எடுத்திருப்பாங்க. பயங்கர ஃபாஸ்ட்.
அசோக், ஏதோ Dress கேக்குறாங்களே, அது எதுக்குடா?
அது எதுக்குன்னு தெரியல, அங்க போனாதான் தெரியும். பட் அங்க உடனே கிளம்பணும்.
கிளம்பலாம்டா, வாங்க.
வாங்க போலாம் வாங்க.
வாங்க
அர்ஜுன், இந்த காட்டுக்குள்ளியாடா இருக்காங்க?
ஆமாமா, நாம பார்க்க போற ஆளுங்க வெளிநாட்டுக்காரங்க. ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தான் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி எடுத்து தங்கியிருப்பாங்க. யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு அதுக்காக டூரிஸ்ட் மாதிரி நடந்துப்பாங்க.
இப்படி நாமெல்லாம் கார்ல ஒன்னா சேர்ந்து போறத நினைச்சா துர்காவை கூட்டிட்டு போனோமே அதே மாதிரி இருக்கு.
எனக்கு கூட அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது அத்தை. அந்த ஒரு சம்பவம் நம்ம எல்லார் வாழ்க்கையும் புரட்டி போட்டுருச்சு. விடிஞ்சதுலேருந்து ராத்திரி வரைக்கும், இல்ல இல்ல மறுநாள் விடியிற வரைக்கும் துர்கா துர்கான்னு அவ கொடுக்கற டார்ச்சரை சமாளிக்கிறதுக்காகவே வாழ வேண்டியதா இருக்கு. ஒண்ணு அவ நம்மள டார்ச்சர் பண்றா, இல்லைனா அவளை அழிக்க நாம திட்டம் போடுறோம். மொத்தத்துல 24 மணி நேரமுமே துர்கா தான் வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு.
சரி, வீட்டில் சும்மா உக்காண்டிருந்தா அவள் நம்மளை சும்மா விட்டுருவாளா என்ன? அவளை நம்ம ஏதாவது பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும்.
அப்படிதான் நினைச்சு ஒன்னொன்னும் பண்றோம். கடைசியா அது நமக்கு பாதகமா தானே வந்து முடியுது.
இப்ப என்ன பண்ணலாம்னு நினைக்கிற? இப்படியே திரும்பி போயிடலாமா?
இப்படி நாம கிளம்பி போறத கூட அவ இந்நேரம் ஃபீல் பண்ணிருப்பா. இதை இவங்களுக்கெல்லாம் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
என்ன பேச்சைய காணோம்?
ஐயோ, அவ கடக்கறா பெரியவரே. துர்கா மேல இவளுக்கு ஒரு பிரியம். இல்ல இல்ல, ரொம்ப பயம். எனக்கு வர ஆத்திரத்துக்கு அந்த துர்கா கழுத்தை பிடிச்சு கடிக்கணும்னு தோணுது. இவ சொல்றதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க பெரியவரே. நம்ம போவோம். இவளுக்கு வர இஷ்டம் இல்லைன்னா இங்கே இறக்கி விட்டுட்டு போயிடலாம்.
டே அர்ஜுன், அவங்க அனுப்புகிற லொக்கேஷனுக்கு இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
இதோ பக்கத்துல வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ம்.
என்னடா வந்தாச்சா?
இந்த இடம் தான் நினைக்கிறேன்.
ம்,
இங்கிருந்து ஒரு 100 மீட்டர் நடக்கணும்பா.
சரி வா.
எங்கடா?
இங்கேதாம்மா எங்கேயோ. இந்த பக்கம் தான் காட்டுது. அப்பா, மேப்பு இந்த பக்கம் தான் காட்டுது.
ம் ம் சரி போ.
அப்பா, அவங்க தான் வராங்க போல இருக்கு.
ஆ.
என்னடா அது, ஒரே குடுவையும் பாக்ஸுமா தொங்குது? உள்ள எதுவும் பாம்பு இருக்கா?
Yes, these are all moving bombs.
Moving Bama அப்படின்னா?
அதானே, தீபாவளிக்கு வெடிக்கிறோம்ல ராக்கெட்டு, அது மேலே போய் வெடிக்கும், இது சைடில் போய் வெடிக்கும் போல.
ஓஹோ, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க.
Hi, I am Arjun.
No need to introduce. I know all of you. Shall I show what you need?
Sure.
டேய், என்ன சொல்றான்?
நேரடியா பிசினஸ் பேசு, எதுக்கு சுத்தி வளைக்கிறேங்கிறான்.
அதுவும் நல்லதுதான். வந்தமா வேலையை முடிச்சமான்னு போயிட்டே இருக்கணும்.
ம்,
சரி, துர்காவோட ட்ரெஸ்ஸ எதுக்குடா கேட்டா? அவளை கொல்ல ஆளு வருமா, இல்ல வேற ஏதாவது ஐடியா வச்சிருக்கானா? கேளு கேளு.
சரிப்பா. Why did you ask the dress to wear? அப்பா, இங்க விதவிதமான குடுவைகள்லாம் இருக்குல்ல, இதுல பல நாடுகள்ல இருந்து பாம்புகள்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்களாம்.
ம் ம்
பாம்பா?
பாம்பா? பாம்பா?
ஒவ்வொரு பாம்பை பத்தியும் இப்ப அவர் நமக்கு சொல்லுவாரு. அதுல நமக்கு தேவையான பாம்பை நாமளே செலக்ட் பண்ணிக்கலாமா? அந்த பாம்புக்கு துர்காவோட ட்ரெஸ்ஸ வாசனையை காட்டி அந்த குடுவையில போட்டு நம்ம கிட்ட கொடுத்துருவாங்களாம். அப்புறம் அதை நம்ம வீட்டுல எங்க வைக்கணும், அது எப்படி துர்காவை கொல்லுன்ற விவரத்தை நம்ம கிட்ட இப்ப சொல்லுவாரு.
ஆ,
என்னென்ன மூவிங் பாம்புன்னு சொன்னா நான் வெடிக்க போற ஆட்டோ பாம்புன்னு இல்ல நினைச்சேன். இவர் பாம்பை தான் பாம்புன்னு சொன்னாரா?
நீ சும்மாரு. ம்
ம்.
சரிப்பா, இப்ப என்னென்ன பாம்பு இருக்குன்னு நான் காட்ட சொல்றேன்.
ஆ,
Can you show the snakes?
Yeah, sure. This is Boomslang.
This is one of the most dangerous snakes in Africa. That's a very dangerous snake and it's poisonous. Its name is Barbara Melia, highly poisonous snake. And this is Eastern Tiger Snake. It's from Australia. And the last one, the most dangerous snake we have. Its name is Black Mamba. It's an African snake. So let's go and check out. Come. Don't panic. Come on. This is Black Mamba. This is the name we have chosen for our team, blackmamba.net.
டேய் அர்ஜுன், அந்த பிளாக் மாம்பாவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேளு.
What is the speciality for black mamba? அப்பா, இங்க காட்டின எல்லா பாம்புகளுமே அதிகமான பாய்சன் இருக்கிற பாம்புக தான். ஒவ்வொன்றும் ஒரே நேரத்துல 10 பேரை கொல்ற அளவுக்கு கொடிய விஷம் உள்ள பாம்புகளாம். ஆனா இந்த பிளாக் மாம்பா இந்த உலகத்திலேயே கொடிய விஷம் உள்ள பாம்பா. அதுக்கு ஒரு குணம் இருக்கான். எதிரின்னு ஒன்ன நினைச்சிட்டா அவங்கள கொல்லாம விடாதா. எல்லா பாம்பும் தீய கண்டா பயப்படும். ஆனா பிளாக் மாம்பா மட்டும் தன்னோட எதிரி நெருப்புக்கு நடுவுல இருந்தாலும் தேடி போய் கொத்துமா. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியா. இருக்கிறதுலயே இந்த பிளாக் மாம்பா தான் ஸ்பெஷலான பாம்புன்னு சொல்றான். எல்லாத்தையும் விட ரொம்ப மோசமான பாம்பா. எப்படின்னா, இங்கிருந்து எதிரி மினிமம் 100 கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலும் நம்ம கொல்ல நினைக்கிற ஆளோட ஸ்மெல்ல காட்டிட்டா மட்டும் போதுமா, அவங்கள தேடி போய் கொன்னுடுமா.
அப்ப துர்காவை கொல்ல இதுதான் சரியான பாம்பு. இதே கொண்டு வர சொல்லுங்க.
அவங்க கொண்டெல்லாம் வரமாட்டாங்களாம். பணத்தை கொடுத்துட்டா இதை ஒரு குடுவையில போட்டு நம்மக்கிட்டே கொடுத்துருவாங்களாம்.
நம்ம கிட்டயா?
அப்பா, இவங்க கிட்ட நம்ம நாட்டு பாம்புகளும் இருக்குதா? இந்த கருநாகம், கட்டு விரியன், கண்ணாடி விரியன் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கான். இப்ப பார்த்ததுல எந்த பாம்பு வேணும்னு இவன் கேட்கறான்.
அர்ஜுன், நீ என்னடா நினைக்கிற?
பிளாக் மாம்பாப்பா.
டேய் அர்ஜுன், இந்த வெளிநாட்டு பாம்பெல்லாம் வேணாடா, உள்ளூர் பாம்பையே வாங்கிக்கலாம்.
எதுக்கு அப்படி சொல்றீங்க?
அகிலா, துர்காவை பாம்பு கடிச்ச பிறகு அது வெளிநாட்டு பாம்புன்னு தெரிஞ்சா நம்ம மேலதான சந்தேகம் வரும். எதுக்கு வம்பு?
அப்பா, ஒரு நிமிஷம் நான் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன்.
ம், கேளு.
Okay.
Okay, you tell him.
அப்பா, விஷத்தை வச்சு எந்த நாட்டு பாம்பு கடிச்சதுன்னு கண்டே பிடிக்க முடியாதா?
ம்
அதனால அந்த பயம் வேண்டான்னு சொல்றான். அதோட மற்ற பாம்பெல்லாம் தொந்தரவு பண்ணாதான் கடிக்குமா. ஆனா அந்த பிளாக் மாம்பா கிட்ட யாரை கொல்லணும்னு நினைக்கிறோமோ அவங்க உடுத்தின உடையோட வாசனையை காட்டினாலே போதுமா, வாசம் பிடிச்ச ஆளை தேடி போய் கடிக்குமா. அதோட பிளாக் மாம்பாவை அவ்வளவு சுலபத்துல பிடிக்கவோ அடிக்கவோ முடியாதான். ஏன்னா அது ஒரு புலியோட வேகத்துல போகுமா. கிட்டத்தட்ட மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்துல போகுமா. அதனால கொத்துன பாம்பை யாராலையும் பிடிக்க முடியாதான்.
ஆ
அப்பா, இந்த பிளாக் மாம்பாவே கொண்டு போலாம்ப்பா. எனக்கு என்னமோ இதுதான் துர்காக்கு சரின்னு படுது. அதோடு இல்லாம இந்த பாம்புக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு.
ஆ
கடிச்சா மருந்தே கிடையாதா. கடிச்ச 5 நிமிஷத்துலயே ஆளே காலி ஆயிடுவாங்களா.
ஆ சரிடா, இதையே வாங்கிட.
ம்,
இதை நாம எப்படி எங்க கொண்டு போய் வைக்கணும், அவளை எப்படி கடிக்க விடணும், எல்லாத்தையும் விவரமா கேட்டு தெரிஞ்சுக்க.
சரிப்பா. அப்பா, நம்ம கிட்ட பாம்பை காட்டுறன்றான்.
ம்
வேணாண்டா, பயமா இருக்கு.
ஆ
ஏங்க சொன்னா கேளுங்க.
Hello, I want see.
Do you want to see?
அண்ணே வேண்டாண்ணே.
இர்ரா.
Okay.
என்னன்னாச்சு?
டேய், ஒரு நிமிஷம், எனக்கு மூச்சு நிக்கிற மாதிரி ஆயிடுச்சுடா. என்னம்மா சிரிட்டு வருது? டேய், எதைய புக் பண்றா?
சித்தப்பா, அந்த துர்காவோட சேரியை கொடுங்க சார். நாம கொடுத்த துணியை ஸ்மெல் பிடிச்சா மாம்பா இனி அவங்க தான் நம்ம எதிரின்னு முடிவு பண்ணிருமா. துர்கா வந்து திறந்து பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வைக்க சொல்றான். அப்படி வச்சுட்டா பிளாக் மாம்பாக்கு வெறி தலைக்கு ஏறிடுமா. தன்னோட எதிரி அது தேடிக்கிட்டு இருக்குமா. துர்கா குடுவியை எப்ப திறக்கிறாளோ அந்த செகண்ட்லயே அவளை கொத்தி கொன்னுருமா. இந்த நிமிஷத்திலிருந்து அந்த துணிக்கு சொந்தக்காரங்களை கொத்த அது வெறி பிடிச்சு காத்துக்கிட்டு இருக்குமா. சம்பந்தப்பட்டவங்க பாம்பு பக்கத்துல வந்தாலே குடுவைக்குள்ள இருக்கிற பாம்பு சீர ஆரம்பிச்சிருன்னு சொல்றான். வேகம் அதிகமாகுமா. வேகம் அதிகமாக அதிகமாக அதுவே குடுவையிலிருந்து வெளியே வந்துருமா. இல்ல யார கொத்தணும்னு வெறி பிடிச்சாலே இதோ அவங்களே குடுவையை திறக்க வைக்கிற அளவுக்கு ஆக்ரோஷமா நடந்துக்குமா. அந்த நேரத்துல வீட்டுல யாரும் இருக்கக்கூடாதான்.
வீட்டுல யாரும் இருக்க கூடாதா? ஏன், என்னன்னு கேளு.
அப்பா, துர்காவை கொத்தி பழிவாங்க மாம்பா துடிக்கிற நேரத்துல பாம்பு கண்ணில் யாரு பட்டாலும் அதை தடுக்க தான் வாராங்கன்னு நினைச்சு அவங்களையும் கொத்திடுமாமா.
சரிடா, வாங்கிடு. எவ்வளோன்னு கேளு.
So how much for sale?
Just 10 lakhs.
அப்பா, 10 லட்சம்.
அவ்வளோதான் எடுத்துட்டு வந்தா?
ஆமாப்பா.
கொடுத்துரு.
சரிப்பா.
I'll put it in a glass container and give it to you.
Okay.
Arjun, என்னடா சொன்னா?
ஒரு கண்ணாடி குடுவையில போட்டு தரேன்னு சொல்றான்.
சரி சரி.
ஐயோ.
All right. Take it.
அப்பா அப்பா வேணாப்பா,
வாங்கடா
வாங்கடா.
பயமா இருக்குப்பா.
வாங்கடா வாங்க.
Thank you. போலாம்.
இரு, இது திறந்தா தானே கொத்தும். ஒருவேளை திறக்காமல இருந்துட்டா என்னன்னு கேள்றா.
What will it do if you don't open it?
You go place it in our room. When she comes, it will react.
இதை கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்க சொல்றாரு. இது யார கொத்தணுமோ அவங்க வர்றப்போ இதுக்குள்ள இருக்கிற பாம்பு சீர ஆரம்பிச்சிருமா. இது போடுற சத்தத்துல பாட்ல அவங்களையே திறக்க வச்சிடுமா.
டேய், அது எப்படிடா திறக்கும்?
How it open itself?
Ah, that's the speciality magical black mamba.
அப்படியா? அதுதான் பிளாக் மாம்பாவோட மேஜிக்கா? அது சும்மா இருக்காதா? அது யார தீர்த்து கட்டணுமோ அவங்கள பார்த்தா வெறி உடனே தலைக்கேறிடுமா.